என் விசுவாசிகளே, கர்த்தருடைய வார்த்தையை போற்றுங்கள். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று டிசம்பர் மாதம் இரண்டாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் கடைசி மாதம். குளிர்காலத்திற்காக இன்றிரவு வாழை மரங்களில் நின்றோம். அவர் தனது வார்த்தைகளில் ஒன்றை பற்றி பேசினார். யோசுவா அதிகாரம் இருபத்திரண்டு, வசனம் ஐந்தில் கூறினார். கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய மோசே உங்களுக்கு கட்டளையிட்ட அனைத்து கட்டளைகளையும் சட்டங்களையும் கடைப்பிடிப்பதில் மிகுந்த கவனம் செலுத்துங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரை நேசிக்கவும். அவருடைய எல்லா வழிகளிலும் நடக்கவும், அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளவும், அவருக்கு அர்ப்பணிப்புடன் இருக்கவும். உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அவரைச் சேவிக்கவும். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிக் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.